பாரத பிரதமர் கேரளால உலகமே வியந்து பார்க்கக்கூடிய வகையில ஒரு துறைமுகத்தை திறந்து வச்சார். முதல் வாரம், மே மாதம் முதல் வாரம், விழிஞ்சம் போர்ட் அப்படிங்கிறது. அதை பற்றி எனக்கு ரொம்ப ஒரு வருத்தம் உண்டு. என்னன்னா 28,000லேருந்து 30,000 கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டு, பலாயிரக்கணக்கான மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கும். தமிழ்நாட்டுக்கு வர விடாம பண்ணிட்டாங்க. முக்கியமான காரணம் வந்து தேவாலயங்கள்ல இருக்கக்கூடிய மிஷினரிஸ் தான். அவங்க தான் வந்து இதை வர விடாம மீனவர்களுக்கு ஆபத்து, மீன் வளம் செத்துவிடும், அது இதெல்லாம் சொல்லி நாசமாயிடும்லாம் சொல்லி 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 அதை ஒரு வழி பண்ணிட்டாங்க. அதில் எனக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தம். பட் என்ன இருந்தாலும் இந்திய நாட்டுக்கு அப்படின்னு ஒரு முழுமையாக பார்க்கும்போது சரி, கேரளால என்னன்னா அது முதல்ல தமிழ்நாட்டுக்கு தான் அதை கொடுத்தாங்க. மத்திய அரசு வந்து தமிழ்நாட்டுக்கு தான் தேர்ந்தெடுத்தாங்க, நீங்க செய்யுங்க அதை அப்படின்னு. பண்ணலை. அதுக்கப்புறம் அதை அதே பாதிரிமார்கள் அங்க கேரளால வந்து போராட்டம்லாம் நடத்தினாங்க. அவரு பினராயி விஜயன் தூக்கி போட்டார் எல்லாரையும், ஒதுங்குங்க அப்படின்ட்டு. இப்ப அது எந்த விதத்துல இது ஒரு பெருமை மிகுந்த அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலகத்திலேயே மிக மிக பெரிய கண்டெய்னர் ஷிப் MSC Irina அப்படிங்கிற கப்பல் இந்த துறைமுகத்துக்கு வந்திருக்கு. இது வரைக்கும் சவுத் ஏசியா அப்படிங்கிற இடத்துல, குறிப்பா இந்தியா, அங்க வந்து இந்த துறைமுகத்துக்கு இந்த கப்பல் வந்தது கிடையாது. இந்த MSC Irina வந்தது கிடையாது. ஏன்னா அதுக்கு மிகப்பெரிய முன்னெடுப்புகள்லாம் செய்ய வேண்டியதா இருக்கும், அதுக்கான வசதிகள் தேவைப்படும். அது வேற எங்கேயும் பல இடத்துல கிடையாது. அதனால இது ஆச்சுங்களா. இது மிக ஒரு பெருமையான தருணமாக பல எல்லா பேப்பர்லலாம் செய்திகள்லாம் வந்தது. ஆனா இந்தியாவுக்கும் பல நாடுகளுக்கும் இதுல பெருமையா இருந்தாலும் சில நாடுகளுக்கும் இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய சிலருக்கும் இது மிகப்பெரிய வருத்தத்தை தான் கொடுத்துருக்கு அப்படின்னு பார்க்க. என்ன சார் சொல்றீங்க, வருத்தமா? இது ஒரு பெருமைப்பட வேண்டிய நேரம் அல்லவா அப்படின்னா, இருக்காங்களே வருத்தப்படக்கூடிய ஆட்கள் இருக்காங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். சரி, அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சைனா வந்து தன்னுடைய வர்த்தகத்துக்காக பல முன்னெடுப்பு, அவங்க குறிப்பா கையில் எடுத்தது வந்து இந்த BRI, belt and road initiative. அது பிசுபிசுத்து போயிடுச்சு. அதுல ஒன்றும் பெரிய அவங்களால அச்சீவ் பண்ண முடியல. அதுக்கு முதன்மையான காரணம் என்ன அப்படின்னா, சைனா வந்து எந்த நாட்டுக்கு இந்த BRI எடுத்துக்கிட்டு போனாலும் அந்த நாட்டுக்கு கடன் கொடுக்க வேண்டியது, அந்த நாட்டை கடன் தொல்லையில அப்படியே அமுக்கி ஆழ்த்தி அவங்க கிட்ட இருந்து வட்டியை வாங்குறது, அப்படி இல்லைன்னா கடன் கொடுக்க முடியல, வட்டி கொடுக்க முடியல, அந்த இடத்த ஆக்கிரமிப்பு பண்றது, இந்த மாதிரி ஒரு அடாவடி செயல் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதனால சைனாவை பல நாடுகளுக்கு பிடிக்கல. அதனால இந்த BRI தோல்வியுற்றது. BRIயோட சேர்ந்தே தான் பல துறைமுகங்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து சவுத் சைனா சி ஃபுல்லும் அவங்க கிட்ட தான் இருக்கு. கம்போடியால ஒரு துறைமுகத்தை கிட்டத்தட்ட முழுமையான தன்னுடைய ஆதிக்கத்துக்கு கொண்டு வந்துடுச்சு அப்படின்னு ஒரு செய்தி படித்தேன். இது வந்து கடல் மற்றும் கப்பல் சார்ந்த வீடியோ. அதனால திரு அருணாச்சலம் ரங்கநாதன் அவர்கள் வந்து கண்டிப்பா இதை பத்தி தன்னுடைய தரப்புல இருந்து பல விஷயங்களை கமெண்ட்ல எங்க கூட ஷேர் பண்ணணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி சார். சரி, இப்ப அந்த கம்போடியால அவங்க வந்து இந்த சவுத் சைனா சீல ஒரு முழுமையான துறைமுகத்தை எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தாய்லாந்துல கூட சில முன்னெடுப்புகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் பாரத பிரதமர் அது தனியாக எல்லா டீட்டெயிலும் ஃபுல்லாக எடுத்து வச்சிருக்கேன். அதை பற்றி தனியாக வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ இங்கே வந்துருவோம். இப்போ பாருங்க, அவங்களுக்கு வந்து ஜிபோதி ஆப்பிரிக்காவில் அது ஒரு முக்கியமான துறைமுகம், நம்ம ஏற்கனவே பார்த்தோம். சோமாலியாவுக்கு மேலே இருக்குது, அதை வச்சிருக்காங்க. பாகிஸ்தான்ல குவதார் அது வச்சிருக்காங்க. இந்த பக்கம் வந்தீங்கன்னாக்க சவுத் ஈஸ்ட் ஏசியால வந்தீங்கன்னாக்க சிங்கப்பூர், ஹாங்காங் போன்ற துறைமுகங்கள், அதுக்கப்புறம் ஷாங்காய் அவங்களுடைய கண்ட்ரியோடது. இது எல்லாமே முழுமையான சைனீஸ் கண்ட்ரோல்ல கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு. சிங்கப்பூர் துறைமுகம் வந்து டிரான்ஸ்ஷிப்மெண்ட்டுக்கு மிக மிக ஒரு இம்பார்ட்டன்ட், ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு துறைமுகம். அது வந்து சைனீஸ் கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. என்னதான் சிங்கப்பூர் அரசு வந்து இல்லை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலும் சைனீஸ் ஸ்டேக் அதுல நிறைய இருக்கு. மேக்சிமம் ஸ்டேக் அவங்க தான் வச்சிருக்காங்க. அந்த மாதிரி பல துறைமுகங்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. இந்த டிரான்ஸ்ஷிப்மெண்ட் விவகாரமே சைனா தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள முழுமையா வச்சுக்கணுங்கிறது தான் அவங்களுடைய ஆசை. அவங்க சொல்படி கேட்கணும் எல்லாமே. இந்த விழிஞ்சம் துறைமுகம் சைனாவுக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. நீங்க நம்ப மாட்டீங்க, சில ரிப்போர்ட் எல்லாம் நான் படிச்சேன். 20 வருஷமா, 20ல இருந்து 22 வருஷங்கள் வந்து மிஷனரிஸ்களுக்கு பணத்தை கொடுத்து இந்த ப்ராஜெக்ட் இந்தியால வர விடாம தடுத்திருக்காங்கிறத நான் படிச்சேன். எனக்கு ஆச்சரியமா இருந்தது. எவனோ ஒரு நாட்டு, சைனா நாட்டுக்காரன் சொல்றதை கேட்டுட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு இங்க இந்த மாதிரி செய்வாங்களா அப்படின்னு. குறிப்பா தமிழ்நாட்டுல வாங்கியிருக்காங்க, எல்லாம் பணப்பட்டுவாடா. இந்த வரவே விடாம தடுத்திருக்காங்க. பல பேர், பல NGOக்கள், பல குழுக்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் என்ற போர்வையில கெடுத்துட்டாங்க. ஏதோ நிஜமாவே சொல்றேன், இந்த நாடு செஞ்ச புண்ணியமோ இல்ல நம்ம முன்னோர்கள் செஞ்ச புண்ணியமோ அது வந்துடுச்சு. சைனா இது வரவிடாம செஞ்சாலும் இன்னைக்கு வந்து இது தனியார் நிறுவனம் தான். Adani ports special economic zone முந்திரால வச்சிருக்காங்க. அதனுடைய கட்டுப்பாடு அந்த கம்பெனியின் கீழே தான் இந்த விழிஞ்சம் போர்ட் வந்து ஆரம்பிச்ச சில நாட்களுக்குள்ளேயே ரெக்கார்டு கார்கோ ஹேண்டிலிங் அப்படின்னு ரிப்போர்ட்லாம் வர ஆரம்பிச்சு. இது வந்து அவங்களுக்கு புளிய கரைச்சிருச்சு. இப்ப ஜிபோதி கையை ஒன்று இம்பார்ட்டன்ஸ் போயிடும் இது விழிஞ்சம் இருக்கிறதுனால. ஏன்னா அங்கேருந்து விழிங்கத்திலிருந்து டக்குன்னு நீங்க வந்துடலாம் இந்தியன் ஓஷன் ரீஜனுக்கு. அங்கேருந்து அப்படியே வந்து ஃபார் ஈஸ்டர்ன் நேஷனுக்கு ஈஸியா போயிடலாம், மலாக்கா ஸ்ட்ரெயிட். ஸோ மிகப்பெரிய அளவிலான ஈஸ்ட்டுக்கும் வெஸ்ட்டுக்கும் இருக்கக்கூடிய டிரான்ஸ்ஷிப்மெண்ட் கார்கோ ஹேண்டிலிங்ல முக்கியத்துவம் வாய்ந்ததாக விழிஞ்சம் துறைமுகம் அமையப்போகிறது. இதுதான் முக்கியம். இதனால என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சமீபத்துல 2 இடத்துல வந்து சில அசம்பாவிதங்கள் நடந்திருக்கு. ஒண்ணு வந்து ஜூன் மாதம் 7ஆம் தேதி நடந்த ஒரு நிகழ்வு. ஒரு கப்பல், சிங்கப்பூரினுடைய கொடி இருக்கிற கப்பல், அங்க ரெஜிஸ்டர் பண்ணிருப்பாங்க. அந்த கப்பலுடைய பேரு MV Wan Hai 503 அப்படிங்கிறது. இந்த கப்பல்ல கண்டெய்னர் எல்லாம் ஏத்திட்டு வந்திருக்காங்க. இது வந்து பேப்போர், கிட்டத்தட்ட கோழிக்கோடு பக்கத்துல ஒரு 200 நாட்டிக்கல் மைல் இதுல இருந்து, கேரளால கோஸ்ட்ல இருந்து திடீர்னு எக்ஸ்ப்ளோஷன். கண்டெய்னர்ல இருந்து ஏதோ ஒரு பொருள் தீப்பற்றி எரிஞ்சு எக்ஸ்ப்ளோஷன் ஆயிருக்கு. அதுல இருக்கிற கண்டெய்னர்கள்லாம் சிதறடிக்கப்பட்டிருக்கு. அதை வந்து எனக்கு அவ்வளவு தூரம் அந்த ஷிப்பில் இருக்கிற டெர்மினாலஜி தெரியாது. அதை வந்து ஒருத்தர் சொல்றாரு, இந்த பிளாஸ்ட் எல்லாம் வச்சு பார்க்கும்போது கன்னிங் டவர் சைடு மற்றும் ஸ்டார் சைடு அப்படிங்கிற சில சங்கேத வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணிருக்காங்க. அந்த இடத்துல சிதறி கிடைக்கிறத பார்த்தா இந்த எக்ஸ்ப்ளோஷன் ஒரு மிகப்பெரிய அளவிலான எக்ஸ்ப்ளோஷனா படுது அப்படிங்கிற மாதிரி ஒருத்தருடைய பதிவை நான் படித்தேன். அது என்ன கன்னிங் ஸ்டார் சைடு இல்லை ஸ்டார் சைடு அப்படிங்கிறது எனக்கு புரியல. ஏன்னா நான் கப்பல் இதில் வேலை செஞ்சது கிடையாது. ஸோ ரங்கநாதன் சார் அதை பற்றி போடுவாருன்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாரும் படித்து நானும் தெரிஞ்சுப்பேன். இந்த எக்ஸ்ப்ளோஷன் நடந்ததுங்களா, இதுல வந்து ஒரு 18லேருந்து 22 க்ரூ மெம்பர்னு ஒவ்வொரு ரிப்போர்ட்ல ஒரு ஒரு மாதிரி போட்டிருக்காங்க. 18லேருந்து 22. இந்த 18 க்ரூ மெம்பர்னே வச்சுக்கலாம். அதுல வந்து கிட்டத்தட்ட 8 பேர் வந்து சைனாவை சேர்ந்தவங்க, 4 பேர் மிஸ்ஸிங் அப்படிங்கிறாங்க. அவங்கள கண்டுபிடிக்க முடியல, என்னாச்சுன்னு தெரியல. ஒருத்தர் மியான்மார், ஒருத்தர் வந்து 2 பேர் சிங்கப்பூரை சேர்ந்தவங்க, 8 பேர் சைனாவை சேர்ந்தவங்க. இந்த எக்ஸ்ப்ளோஷனை பார்த்து உடனே இந்த SOSன்னு சொல்லுவாங்களே, சேவ் அவர் சோல், அந்த மெசேஜ் போய் இந்தியன் நேவியுடைய கப்பல்கள் போய் அந்த அதுக்கப்புறம் அந்த க்ரூ மெம்பர்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த மாலுமிகளை ஆஃபீஸர் எல்லாரையுமே அவங்கள ரெஸ்கியூ பண்ணி அழைச்சிட்டு வந்திருக்காங்க. அதுல வந்து 8 சைனீஸ் மாலுமிகள் இருந்திருக்காங்க, அவங்களையும் காப்பாத்திருக்காங்க. இதை கேள்விப்பட்ட உடனே சைனா வந்து இந்தியாவுக்கு ஒரு நன்றி தெரிவித்தலையும் பதிவிட்டிருக்காங்க. இந்தியன் கோஸ்ட் கார்டு மற்றும் இந்தியன் நேவி இவங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள், எங்க நாட்டினுடைய மாலுமிகளை நீங்க வந்து காப்பாத்திருக்கீங்க ஒரு தீ விபத்திலிருந்து, மிக்க நன்றி அப்படின்னு சொல்லி அவங்க அதை பதிவிட்டிருக்காங்க. சைனா வந்து இந்த மாதிரி முதல் தரமா பதிவிட்டிருக்காங்க, பாத்துக்கங்க. திருப்பி நான் சொல்றேன் பாருங்களேன், ஜிபோதியில சைனாவோட பேஸ் இருக்குல்ல, அவங்க கப்பலை அனுப்பலாம்ல, எவ்வளவு தூரம் ஆயிட போகுது? ரொம்ப கிட்டக தான். ஏன்னா கேரளா கடற்கரையிலேருந்து 207 200 நாட்டிக்கல் மைல்னா ஜிபோதியிலேருந்து இன்னொரு 300 வச்சு இருக்கலாம், அப்ராக்சிமேட்டா சொல்றேன் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு. அவங்க ஏன் வரல உதவிக்கு? வரமாட்டாங்க. இதுதான் போன தரமே அப்படிதான் இருந்தது. இந்த சோமாலியா பைரட்ஸினுடைய அட்டாக் போதே அவங்க வந்ததே கிடையாது. சரி, இதுக்கு முன்னாடி வந்து ஒரு கப்பல், அது வந்து MSC Elsa 3 அப்படிங்கிற ஒரு கப்பல். இது எண்ணெய் கொண்டு போகக்கூடிய ஆயில் டேங்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது முழுகிடுச்சு. அது முழுகி ஒரே ஆயில் ஸ்பில். இப்ப அதை கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால சுற்றுச்சூழல் பாதிக்கப்படாது. இது இங்க குறிப்பா சில கடல் சார்ந்த வல்லுநர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, கடந்த சில பத்தாண்டுகள், அதாவது 20 வருஷமோ 30 வருஷமோ 40 வருஷமோ இந்த மாதிரி ஆக்சிடென்ட் நடந்ததே இல்லை, விபத்துக்கள் நடந்ததே கிடையாது. இது முதல் முறையா ஒரு கப்பல் இன்னொரு கப்பல் முழுகுது, ஆயில் ஸ்பில் ஆகுது, 4 பேர் காணாம போயிருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதற்கு பின்னாடி ஏதோ ஒரு வேலை நடந்துட்டு இருக்கு. யாருனுடைய கை வேலை இது அப்படின்னா சைனாவை தான் பல வல்லுநர்கள் குறிப்பிட்டு காண்பிக்கிறாங்க. இந்த விழிஞ்சம் துறைமுகத்தினுடைய முக்கியத்துவத்தை குறைப்பதுதான் சைனாவினுடைய, இதுதான் அவங்களுடைய முதல் குறிக்கோளா இருக்கு. எப்படியாவது இந்த துறைமுகத்தை அடிச்சு ஒழிச்சிட்டோம்னா சைனா தன்னுடைய வழக்கம் போல தன்னுடைய ஆளுமையை என்ஜாய் பண்ணிக்கிட்டு எல்லாத்தையும் தன்னுடைய கண்ட்ரோலை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. சில பேருனுடைய பதிவெல்லாம் இதை ஒரு அனலைஸ் பண்ணிட்டு போட்டிருக்கோம். இந்த ஆர்டிக்கல் எல்லாம் படிக்கும் போதே என் மனசுல தோணுச்சு, சைனாவை வெகு சீக்கிரத்துல ஒரு வழிக்கு கொண்டு வரணும். இது ஒரு நாட்டின் மீது இன்னொரு நாடு பகைமை பாராட்டிக்கிட்டு அதற்காக முன்னெடுக்கக்கூடிய செயலா படணும். இது வந்து சரக்கு கப்பல்கள் மேல நடத்தக்கூடிய ஒரு தாக்குதல் அப்படின்னா இது கார்கோ வார், கன்வென்ஷனல் வார் கிடையாது. பொருட்கள் தாக்கி என்ன செய்ய போறீங்க நீங்க? எக்கனாமிக் பொருளாதார அடிப்படையில அப்படியே முடக்க வைக்கணும். இவங்க பல NGOs பணம் கொடுக்குறாங்க, அவங்க பல முன்னெடுப்புகளை செய்யறாங்க, இந்திய நாட்டுக்கு எதிராக செய்யறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து இந்தியா இதனுடைய பின்புலத்தை கொஞ்சம் தரவா ஆராய்ஞ்சு அலசி இதை முன்னெடுப்பு செய்யணும். இவங்க இந்த மாதிரி யார் யாருக்கெல்லாம் பணம் வருதோ அதையெல்லாம் ட்ரேஸ் பண்ணி அந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் ஒரு இடத்துல வச்ச இடத்துல வைக்கணும்னு சொல்லுவாங்களோ, அந்த மாதிரி ஏதாவது செஞ்சா நல்லதுன்னு நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன். அதே தான் பல பேர் அதை பதிவாகவே போட்டிருக்காங்க. அதை படிக்கும்போது ஓஹோ எல்லாருமே இந்த மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிருக்காங்க, அப்ப கண்டிப்பா ஏதோ செய்ய போறாங்க அப்படிங்கிறது தெரியுது. சைனா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நீங்க பார்த்துருக்கலாம். அது என்ன பண்ணுவாங்கன்னா பலவித வேண்டாத கழிவுகள் வந்து மெடிக்கல் கழிவுகளா இருக்கலாம், இல்ல நியூக் அதனுடைய அணு சார்ந்த கழிவுகளா இருக்கலாம். அதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஷிப்ல சேர்த்து ஏதாவது ஒரு பழைய பாடாவதி ஷிப்ல போட்டு அதை கொண்டு போய் அப்படியே டம்ப் பண்ணிடுவாங்க ஏதாவது ஒரு நாட்டினுடைய கடற்கரையில. எல்லாம் நோமான்ஸ் லேண்ட் மாதிரி இருக்கும், எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன்ல இருக்காது. அந்த இடத்துல கொண்டு போய் டம்ப் பண்ணி கொட்டிட்டு வந்துருவாங்க. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா கோஸ்ட் ஷிப்னு ஏதாவது அனுப்புவாங்க. அது உள்ள வேவு பார்க்கறதுக்கு இது எல்லாம் இருக்கு. இல்லீகலா சர்வீலன்ஸ் பண்றது, அடுத்த நாட்டை வேவு பார்க்கறது, இதெல்லாம் செய்வாங்க. இது எல்லாமே என்ன அப்படின்னாக்க தனக்கு யாரும் ரைவல், அதாவது போட்டியாளர்கள் யாருமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி எவராவது போட்டியா வந்தாக்க அவங்கள வந்து சீர்குலைத்து விட வேண்டும், நிலைகுலைய செய்ய வேண்டும். இந்த மாதிரி பல இடத்துல செஞ்சிருக்காங்க. சவுத் சைனா சீல சைனா பண்ணாத அட்டகாசமே கிடையாது. என்ன அவ்வளவு இது. பிலிப்பைன்ஸுக்கும் சைனாவுக்கும் ஏழாம் பொருத்தம், ஓயாத சண்டை, ஓயாத இது மாதிரி ஏதாவது சச்சரவு நடந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி தாய்வான், அது வேற விஷயம், அது பொலிட்டிக்கல் ரீசன். இங்க இந்த மாதிரி ஒரு எல்லாமே என்னோடது அப்படிங்கிறது தான் சைனாவினுடைய ஒரு முன்னெடுப்பா இருக்கு. ஸோ இந்த நிகழ்வுகள், இந்த கப்பல் சார்ந்த விழிஞம் துறைமுகத்தை குறிப்பா எடுத்து தொடர்பா வித்து ஒரு 10-15 நாள் இடைவெளியில நடந்திருக்கக்கூடிய விபத்துகள் எல்லாம் பார்க்கும்போது இதன் பின்னாடி கண்டிப்பாக ஏதோ ஒரு சதி திட்டம் இருக்கு, அதுல சைனா தான் முக்கியமான ஆளாக இருக்கு அப்படிங்கிறது தெள்ள தெளிவா நமக்கு தெரிய வருதுன்னா, இதை வந்து இந்தியா கண்டிப்பாக இதை பத்தி ஆராய்ஞ்சு ஒரு முன்னெடுப்புகளை செய்வாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.